ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். உலக செஸ் சாம்பியனாக வென்றிருக்கிறார் நம்முடைய திரு குகேஷ்ங்க. வேற லெவலில் இருந்தது அப்படின்னு எல்லோருமே பாராட்டிட்டு இருக்காங்க. நாமளும் நம்முடைய வாழ்த்துக்களை பதிவு செய்வோம். வந்தாரு வென்றாரு, இப்படி தான் சுருக்கமாக சொல்கிறாங்க. உண்மையிலேயே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வெற்றி ரொம்ப முக்கியமானதுங்க. இப்படி வரலாறுல வந்தார்கள் வென்றார்கள் நிறைய சம்பவங்கள் இருக்குது. இதையே தொடராக நம்முடைய விகடனில் எழுதியிருந்தார் எழுத்தாளர் திரு மதன். இந்த வந்தார்கள் வென்றார்கள் புத்தகம் கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேலே விற்பனையாகி அமோக சாதனை புரிந்ததுங்க. அந்த புத்தகம் தற்போது நம்முடைய விகடன் பிளேல ஆடியோ வடிவிலையும் இருக்குங்க. கீழேயே லிங்க் இருக்குது, தவறாமல் கிளிக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் மந்திரி சபை பாஜக. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் கடும் எதிர்ப்புகள் வந்த வண்ணம் இருக்குது. குறிப்பாக இங்கே முதலமைச்சர் mk stalin எதிர்த்திருக்கிறார். ஏன் பாஜக இதை கொண்டு வர துடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஏன் இதை எதிர்க்கிறாங்க, இதற்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அரசியல் கணக்குகள், சீக்ரெட் ஸ்கெட்சுகள். சுருக்கமாக சொல்லணும்னா amit shah வெர்சஸ் STALIN அப்படின்னு ஒரு ஆட்டம் ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமான தென் தமிழ்நாடும் புரட்டி போட்டிருக்கு பெரு மழைங்க. என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மழையில் மிதக்கும் தென் தமிழ்நாடு. இப்போ இந்த டிசம்பர் 12 டிசம்பர் 13ஆம் தேதி கிட்டத்தட்ட 16 மணி நேரத்துக்கு மேலே அப்படியே ஓய்வே இல்லாமல் கொட்டி தீர்த்திருக்கு பெருமழைங்க. ஒட்டுமொத்தமான தென் தமிழ்நாடும், குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி இங்கெல்லாம் அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்கு. அங்கே நம்ம செய்தியாளர்கள் டீம், டோட்டல் டீம், புகைப்பட கலைஞர்கள் டீம் எல்லாருமே அந்த படங்கள் வீடியோக்கள்லாம் அனுப்பி வச்சிட்டு இருக்காங்க. பார்த்தாலே பயமாக இருக்குங்க. பல குடியிருப்புகளுக்குள்ளே வந்து தண்ணி பூந்துடுச்சு. இன்னொரு பக்கம் வரலாறு காணாத வெள்ளம், தாமிரபரணி வந்து அப்படியே வெள்ளக்காடாக அப்படியே அந்த ஆறு வந்து ஓடிட்டுருக்கு. குற்றாலம் அந்த படங்கள்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்குது அந்த காணொலிகள்லாம். குறிப்பாக நெல்லை மாவட்டத்துடைய முக்கூடல், சிவகாமிபுரம் குடியிருப்பு பகுதிகள்லாம் வெள்ள நீர் வீடுகளுக்குள்ளார புகுந்ததால் அந்த பகுதி மக்கள்லாம் ரொம்பவே சிரமத்தை சந்திச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் தொடர் மழையின் காரணமாக அங்கே சில இடங்கள்ல மண் சரிவும் ஏற்பட்டிருக்கு. பார்க்குறவங்களுக்கு திருவண்ணாமலை அச்சமோ அந்த நிலச்சரிவு அச்சமோ வந்து போகுது. அதே நேரத்தில் ஊட்டி குன்னூர் மலைப்பகுதிகளில் பார்த்தோம்னா பனி மூட்டம் வரலாறு காணாத அளவுக்கு இருக்குது. அதனாலேயே வாகன ஓட்டிகள்லாம் ரொம்பவே சிரமப்படுறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடுமே இயற்கையின் காரணமாக ரொம்பவே பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம உணர முடியுது. பெஞ்சால் புயல் வட மாவட்டங்களை போட்டு தாக்குனது. இந்த பெரும் மழை ஒட்டுமொத்தமான தென் தமிழ்நாட்டையும் தத்தளிக்க வச்சிருக்கு. போன ஆண்டு இதே போல பிரச்சனைகளை சந்தித்தோம். ஸோ போர்க்கால நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் எடுக்கணும் அப்படிங்கிற குரல்கள் வந்த வண்ணம் இருக்குது. ஓகே, அடுத்தடுத்த மழை அப்டேட்ஸை நாளைய காணொலியில் பார்க்கலாம். இப்போ இந்த அரசியல் புயல் செய்திகளுக்கு திரும்புவோங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், அமித் ஷா ரூட் முறியடிக்குமா ஸ்டாலின் ஸ்கெட்ச்? மூன்றாவது முறையாகவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே புயல் வேகத்தில் தங்களுடைய அஜெண்டாக்கள் ஒவ்வொன்றையுமே நிறைவேற்ற துடித்து வருகிறது ஆளும் பாஜக கூட்டணி. அந்த வகையில் லேட்டஸ்டாக ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கு பாஜக கூட்டணி மந்திரி சபை ஒப்புதல் கொடுத்துருக்குங்க. டிசம்பர் 12ஆம் தேதி நேற்றைக்கு இந்த ஒப்புதலை அவங்க கொடுத்துருக்காங்க. முன்னதாக பார்த்தோம்னா ஓராண்டுக்கு முன்னாடி கடந்த செப்டம்பர் மாதத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவரான திரு ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக ஆராயவும் தொடங்கினாங்க. அவங்க நீண்ட நெடிய சில பரிந்துரைகள்லாம் கொடுத்திருந்தாங்க. அதில் முக்கிய அம்சமாக பார்த்தோம்னா நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும். தொங்கு நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றம் ஏற்பட்டாலோ ஆட்சி கவிழ்ந்தாலோ மீதமுள்ள பதவி காலத்துக்கு மட்டும் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும். அப்புறம் அனைத்து தேர்தல்களுக்கும் பொதுவான வாக்காளர் பட்டியல் பயன்படுத்த வேண்டும். இப்படி நிறைய பரிந்துரைகளை அவங்களுடைய குழுவினர் முன் வச்சிருந்தாங்க. இவை எல்லாவற்றையுமே பிரதமர் திரு நரேந்திர modi தலைமையிலான பாஜகவுடைய மந்திரி சபை தீவிரமான ஆலோசனை செய்து அட்லாஸ்ட் ஓகே அப்படின்னு இதற்கு ஒப்புதலும் கொடுத்திருந்திருக்காங்க. அதில் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடத்தலாம், உள்ளாட்சி தேர்தலை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டது. இதை ஒட்டி 2 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்கு பாஜகவுடைய மந்திரி சபை. இதற்கு பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளும் வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதை நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றவும் முடிவெடுத்திருக்காங்க. இவை எல்லாவற்றுக்கும் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இது கடும் கொந்தளிப்புகளை எதிர்க்கட்சிகள்கிட்ட உருவாக்கியிருக்கு. கடுமையான எதிர்ப்புகளை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முன் வச்சிருக்காங்க. முக்கியமாக மக்களவையில் காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவரான கௌரவ் கோகாய் அவர்கள் தேர்தல்கள், தேர்தல் அமைப்பு, தேர்தல் கண்ணியம் குறித்து எங்கள் கட்சி ஏராளமான கேள்விகளை எழுப்பி வருகிறது. மக்கள் மனதிலும் இப்படி ஏராளமான கேள்விகள் எழுந்து வருவதால தான் இவை எல்லாவற்றிலிருந்தும் மக்களை திசை திருப்புவதற்காகவே இப்படியான மசோதாக்களை கொண்டு வர துடிக்கிறாங்க அப்படின்னு கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் திரு உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா அவங்களும் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரசுடைய தலைவரும் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சருமான mamta banarjee அவர்களும் இது அரசியலமைப்பு சட்டத்துக்குமே விரோதமானது, இதை கண்டிக்கிறோம் அப்படின்னு அவங்களும் பதிவு செஞ்சிருக்காங்க தங்களுடைய கண்டனங்களை. இங்க நம்முடைய தமிழ்நாட்டில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு mk stalin ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொடுங்கோன்மைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் சூறாவளி வேகத்துல எதிர்ப்புகளும் வந்த வண்ணம் இருக்கு. ஆனாலும் பாஜக கூட்டணி சளைக்காம இந்த மசோதாவை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் அவங்க ஆதரிக்கிறதுக்கு, என்ன காரணம் இவங்க எதிர்க்கிறதுக்கு? முக்கியமாக வருகின்ற 2029 தேர்தலுக்கு முன்பாகவே இந்த சட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு சென்ட்ரல் மினிஸ்டரான உள்துறை அமைச்சரான திரு அமித் ஷா. சொல்லப்போனா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வேகம் எடுப்பதற்கு சூத்திரதாரி, அதில் அதிக ஆர்வம் காட்டியவராகவும் இருந்தவர் திரு அமித்ஷாங்க. ஏன் இத்தனை வேகம் அப்படின்னு கேட்டால், பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒற்றை தன்மை என்பதில் அவங்க மிக உறுதியாக இருக்காங்க. தங்களுடைய அரசியல் அஜெண்டாக்கள் எல்லாவற்றையும் எதிர்ப்பே இல்லாமல் அமல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நடந்து முடிஞ்ச 2024 தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே அமித்ஷாவுடைய மிஷன் 400 அப்படின்லாம் அப்போ வர்ணிச்சாங்க. ஸோ அதை தீவிரமாக முன்னெடுத்தாங்க. ஏன்னா இரண்டு அவைகள்லையும் தனி பெரும்பான்மை வேண்டும் எந்த அரசியல் அஜெண்டாக்களை கொண்டு வரணும்னாலும் சட்டமாக்கணும்னாலும். அதில் குறிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விஷயத்துக்கு 6 தன்மைகள் மிக முக்கியமானதாக இருக்குது. அதில் இன்னும் அழுத்தமாக சொல்லணும்னா 2 விஷயங்களில் நாடாளுமன்றங்களில் பெரும்பான்மை மட்டும் முக்கியம் கிடையாது, 3ல் 2 பங்கு ஆதரவும் அவசியங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு மசோதா. ஸோ இதெல்லாம் பிளான் பண்ணி தான் முன்கூட்டியே அந்த டார்கெட் 400 அப்படிங்கிறதுல தீவிரமாக பயணத்தை தொடர்ந்தாங்க. ஆனால் இந்த நோக்கங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு தான் காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பலரும் இணைந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிறத முன்னெடுத்தாங்க. சமாஜ்வாடி பார்ட்டி அவங்களும் தீவிரமான எதிர்பரப்புரையை முன் வச்சாங்க. அதற்கேற்பவே வலுவிழந்த ஒரு கூட்டணி ஆட்சியாகத்தான் வெற்றியை பெற்றது பாஜக கூட்டணி. 240 தொகுதிகளை மட்டும்தான் பாஜகவால் வெல்ல முடிஞ்சது. தங்களுடைய டார்கெட்டை அவர்களால் அடைய முடியல. ஆனாலும் ஒரு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஆட்சி பொறுப்புக்கு வருவது தடையாகலை. இந்த நிலையில தான் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அமோகமான வெற்றியை பாஜக பெற்றது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மகாராஷ்டிரா தேர்தலில் தனி பெரும்பான்மையை பாஜக பெற்றது. அங்கே வலுவாக இருந்த மாநில கட்சி சிவசேனா அவங்க இரண்டாக பிரிஞ்சிருக்காங்க, திரு ஏக்நாத் ஷிண்டே, திரு உத்தவ் தாக்கரே அப்படின்னு. இன்றைக்கு தனிப்பெரும் கட்சியாகவும் அங்கே தங்களை நிலைநிறுத்தியிருக்காங்க பாஜக. ஸோ பாஜக அமோகமான வெற்றிகளை மாநிலங்களுக்குள்ளார பெறுகிறார்கள். இன்னொரு பக்கம் மாநில கட்சிகளுடைய செல்வாக்கும் அங்கே குறைஞ்சிருக்கு, பலகீனமாக்கியிருக்காங்க. இவை எல்லாமே சாதாரணமாக இன்னைக்கு நேற்று நடந்தது கிடையாது. இதற்கு தனி ஸ்கெட்சு போட்டு அமித்ஷா அவங்களுடைய டீம் வேலை பார்த்தாங்க. இப்போ சவுத்துலேயே எடுத்துக்கோமே, கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சிருக்கு, தெலுங்கானாவில் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சிருக்கு, பாஜகவுக்கு பின்னடைவு தான். ஆனால் இங்கெல்லாம் ஒரு தேசிய கட்சியை வெற்றி பெற்றிருக்கிறத ஒரு பாசிட்டிவாகவும் இன்னொரு பக்கம் பார்க்குறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா பாஜக அஜெண்டாவில் முக்கியமானது தேசிய சிந்தனை, தேசிய கொள்கை, தேசிய கட்சிகள் கோலோச்சணும். மாநில கட்சிகள் மாநில பண்பாட்டு சிந்தனைகள், மாநில அடையாளங்கள் மேலோங்க கூடாது அப்படிங்கிறதுல அவங்க மிக உறுதியாக இருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரப்போ ஒரே நேரத்தில் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது அந்த தேசிய உணர்வும் தேசிய பொது அடையாளமும் இன்னும் வலுப்பெறும் அப்படிங்கிறதும் பாஜகவுடைய அந்த சிந்தனையாளர்கள் டீம் வந்துட்டு அதை நம்புகிறாங்க உறுதியாக. முக்கியமாக பாஜக செல்வாக்காக இருக்கக்கூடிய மாநிலங்களில் அவங்களுடைய கொள்கைகளுக்கு நல்ல ஆதரவும் இருந்துகிட்ருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹிந்தி ஹாட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மகாராஷ்டிரா, இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரியான இடங்களில் மாநிலங்களில் பாஜகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. அந்த ஆதரவை எல்லா ஏனைய மாநிலங்கள்லையும் கொண்டு வரணும். இதற்கு தனி திட்டங்களை பாஜக வகுத்து அவங்க அந்த வேலைகளையும் சத்தம் இல்லாமல் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் வலுவாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அங்கேயும் இப்போ யார் தலைமை என்கிற ஒரு சலசலப்பும் ஏற்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக காங்கிரஸ், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் சில மாநிலங்களில் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருந்தாலும் கேரளா எடுத்துக்கிட்டோம்னா எதிரெதிர் திசையில் இருக்காங்க சிபிஎம்மும் காங்கிரஸ் கட்சியும். இப்படி சில மாநிலங்களுக்கு இப்போ மேற்கு வங்கம் எடுத்துக்கிட்டோம்னா திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு அங்கே ஒத்து போகலை. இப்படி சில முரண்பாடுகள் இருக்குது. இப்போ லேட்டஸ்டாக மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சரான mamta banarjee அவர்கள் நான் தலைமையேற்க தயார் தான், சிறப்பாக கொண்டு செல்வேன் அப்படின்னு இந்தியா கூட்டணியை அவங்களும் பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு சில ஆதரவும் கிடைச்சிருக்கு. அதாவது இதெல்லாம் வச்சு பாஜக என்ன கணக்கு போடுதுன்னா, திரு rahul gandhi அவருடைய மவுசு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு இந்தியா கூட்டணியில். இன்னொரு பக்கம் அந்த தலைமையை நோக்கி ஏனைய மாநில கட்சிகள் செல்வாக்காக இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் இந்தியா கூட்டணி தலைமைக்கு போட்டி போட்டால் அந்த சலசலப்புகள் முரண்பாடுகள் அதிகரிக்கும். அவங்களுக்குள்ளார இது சம்பந்தமான ஆலோசனைகள் விவாதங்களே ஓடிக்கொண்டு இருக்க நாம் இந்த பக்கம் நம்முடைய அஜெண்டாக்களை நிறைவேற்றிடலாம். இன்னொரு பக்கம் அவங்களுக்குள்ளார முரண்பாடுகளை இன்னும் கூர்மைப்படுத்தினா நம்ம பக்கம் அவங்க திரும்ப மாட்டாங்க அப்படின்னு பாஜக சில கணக்குகளும் போட்டுக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வைத்து தான் ஒவ்வொன்றாக தங்களுடைய கொள்கைகளை அமுல்படுத்தவும் மசோதாவாக கொண்டு வர சட்டமாக நிறைவேற்ற தங்களுடைய வேலைகளை தீவிரப்படுத்துகிறாங்க. மிக முக்கியமாக செலவுகள் குறையும் அப்படிங்கிறதெல்லாம் காரணங்களாக அடுக்கிறாங்க. இந்த ஒற்றை தன்மைக்குள்ளார கொண்டு வந்துட்டா நாளைக்கு ஒவ்வொன்றாக அத்தனை கொள்கைகளையும் எளிதில் எல்லா மாநிலங்களுக்குள்ளாரும் கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஆதரவான கருத்துருவாக்கங்களை உருவாக்கக்கூடிய வேலைகளையும் amit shah அவர்களுடைய டீம் சத்தம் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்க்க தொடங்கிட்டாங்க. இதில் பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு பதிவு செய்யக்கூடிய வேலைகளை இவையெல்லாம் புரிந்து கொண்டு தான் இன்னொரு பக்கம் இதற்கு காத்திரமான எதிர்ப்பு, இன்னும் சொல்லப்போனால் முதல் குரல் தென்னகத்திலிருந்து வருதுங்க. முக்கியமாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin இதை தீவிரமாக எதிர்க்கிறாரு. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்கிற முழக்கங்கள் அந்த காலத்திலிருந்தே இருக்கு திமுகவுக்கு. இதையெல்லாம் ஒட்டி தான் மாநில குரல்களை ஒழித்து கூட்டாட்சி தன்மையை சிதைத்து ஆட்சியை சீர்குலைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், இந்திய ஜனநாயகத்தின் மீதான இந்த தாக்குதலை முழு பலத்துடன் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னும் mk stalin அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. சுருக்கமாக சொல்லணும்னா பன்முகத்தன்மை, கூட்டாட்சி, இதுதான் நம்முடைய இந்தியாவுடைய ஒட்டுமொத்தமான அடையாளம். மதச்சார்பின்மை, சகோதரத்துவம். ஆனால் இந்த அடையாளத்தின் மீது பாஜக அரசியல் ஏவுகணைகளை தொடுக்கிறது அப்படிங்கிறதா அவர் முன்வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. இதற்கேற்ப தான் நேற்றைக்கு வைக்கத்தில் தந்தை பெரியாருடைய நூலகம் மற்றும் நினைவகத்தை திறந்து வச்சாங்க இல்லையா? அப்போ அங்கிருந்தும் இதே குரல்களை பதிவு செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் கேரள முதலமைச்சரான திரு பினராயி விஜயன் அவரும் இதே போன்ற மாநிலத்துடைய தனித்தன்மை அதை அவரும் பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ அகில இந்திய அளவில் சமூக நீதிக்கான குரல், பன்முகத்தன்மைக்கான இந்தியாவுடைய அந்த கூட்டாட்சி அடையாளத்துக்கான ஆதரவையும் பெற ஒரு பக்கம் mk stalin தீவிரமாக நடைபோட தொடங்கியிருக்காரு. அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆதரவை பெற்றிருப்பது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ், அடுத்து மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர். இந்த ஒற்றை தன்மைக்கு எதிராக இந்தியா கூட்டணி சேர்ந்த தலைவர்கள் ஒரு சேர எதிர்ப்புகளை பதிவு செய்யணும், ஒரு பிரம்மாண்டமான பேரணிகளை முன்னெடுக்கலாம் அப்படின்லாம் சில விஷயங்கள் வழிகாட்டல்கள் ஓடிக்கொண்டிருக்கு, ஆலோசனை லெவலில் போயிட்டுருக்குங்க. அடுத்து நாடாளுமன்றத்திலும் இந்த மசோதா கொண்டு வரும் நேரத்தில் கடும் எதிர்ப்புகளை பதிவு செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதில் தனிப்பட்ட வகையில் கூட்டாட்சிக்கான குரலை ஓங்கி ஒலிக்கும் போது அது அகில இந்திய அளவில் திமுகவுக்கு ஒரு மாற்று ஃபேஸ், mk ஸ்டாலினுடைய இமேஜ் உயரும். இன்னொரு பக்கம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், திமுக அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்புகள், பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அவை எல்லாமே இதன் மூலமாக மறக்கடிக்கப்படும். அதை விட முதன்மை பிரச்சனையாக இது இருப்பதால் மக்களுடைய கவனமும் சென்ட்ரல் மீது திரும்பும் அப்படிங்கிற சில அரசியல் கணக்குகளும் இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச இவை எல்லாவற்றையும் கூர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள் மற்றும் தேர்தல் வரலாற்று ஆசிரியர்கள். அந்த வகையில் 2029 அடுத்த தேர்தல் நாளும் இப்போ இருந்தே அந்த அனல் வீச தொடங்கிருச்சுங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை தவறாம கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்க. எல்லோரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.